ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மகளிர் அணி மாவட்ட செயற்குழு கூட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி எதிர்வரும் ஜூன் 14ஆம் தேதியன்று திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற இருப்பதால் இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட மகளிரணி சார்பில் செயற்குழு கூட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் எம்.ராமச்சந்திரன் தலைமையில் ஓசூர் விசிக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மகளிரணி மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு வரவேற்புரை மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கே.ஆர்.சூரியவளவன் முன்னிலை, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ராஜேஸ்வரி, முன்னாள் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பிரமிளா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நன்றியுரை ஓசூர் ஒன்றிய பொறுப்பாளர் எம்.மாரப்பா மற்றும் இந்த கூட்டத்தில் பேடரப்பள்ளி ரவி, தோப்பையா, போஜப்பா, காளிதாஸ், யூனிஸ் செல்வம், மேலிட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ச. அசோகன், மரியாதைக்குரிய செ. பிருந்தா, கிருஷ்ணகிரி மாவட்ட இ.ஜ.பே. மேலிட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ஜே.ஆர்.பாபுஷேக். மேலும் இந்த கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.